சகாமி சாகித் இந்த பெயரை உச்சரிக்காத நபர்கள் இல்லை. நாற்பத்தி ஐந்து நாட்களில் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நடந்து இலங்கையை சுற்றி வந்ததால் பலரால் கவனம் ஈர்க்கப்பட்ட ஒரு நபர் தான் ஷஹாமி சாஹித். அதாவது சோமித வியூ எனப்படுகின்ற யூடியூப் சேனலை வைத்திருக்கின்ற அந்த சஹாமி சாஹித் எனப்படுகின்ற இளைஞன். இவர் பேருவளையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து நாற்பத்தி ஐந்து நாட்களில் மீண்டும் பேருவளையிலே தனது பயணத்தை முடித்துக் கொண்டார். அவர் இங்கு செல்லுகின்ற போது பெரும் ஆதரவு அவருக்கு வழங்கப்பட்டது. பாடசாலைகளிலிருந்து மாணவர்களை எல்லாம் வீதிக்கு அழைத்து வந்து ஆதரவு வழங்கினார்கள். அதே போல் செல்லும் இடமெல்லாம் கூட்டம் கூட்டமாக இளைஞர்கள் கூடி, அது இளைஞர்கள் சொல்ல முடியாது, டிக்டாக் எனப்படுகின்ற உளவியல் ரீதியாக பாதிப்படைந்த பல பேர் இருக்கின்ற அந்த தளத்தைச் சேர்ந்த பலர் வந்து வீதிக்கு வந்து இவருக்கு ஆதரவை வழங்கியிருந்தார்கள். அவரது நோக்கம் என்னவாக இருந்ததுன்னு சொன்னால் ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை யூடியூப்பிலே பெற வேண்டும் என்பதுதான் அவரது நோக்கம். அதாவது அவரது வாழ்வாதார பிரச்சனை, அது ஒரு லட்சம் பேர் வர வேண்டும், வியூவர்ஸ் வர வேண்டும், அதன் மூலமாக பணம் உழைக்க வேண்டும் என்பதுதான் அவரது லட்சியமாக இருந்தது. அதை ஆரம்பிக்கின்ற போது நடப்போம் நடந்தால் அதன் பின்னராக என்ன கொள்கை என்று கேட்டபோது சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்க வேண்டும் என்று கூறினார். இலங்கை ஒரு பாதுகாப்பான நாடு என்பதும் அதைவிட இங்கு சுற்றுலா வரலாம் என்பதை உணர்த்தும் விதமாக நடக்கின்றேன் என்று சொன்னார். ஆனால் இலங்கையில் கொத்துரொட்டி அதிக விலைக்கு விற்கப்பட்டதும், கோட்டல்களில் அறைகள் அதிக விலைக்கு கொடுக்கப்பட்டதும், ரைஸ் அதிகூடிய விலைக்கு விற்கப்படுவதும், சிகிரியாவில் வெளிநாட்டிலிருந்து செல்பவர்களுக்கு ஆயிரக்கணக்கில் தொகை வருவதும், தாண்டி புகையிரதத்தில் மூன்றாவது வகுப்புக்கு பதிலாக இரண்டாவது வகுப்பு இருந்ததற்காக ஊழியர்கள் தாக்கியதும், அதவிட பணப்பை மடிக்கணினியை பறித்துக் கொண்டு சென்றதும், சுற்றுலா பயணிகளை தாக்கியதும், மது போதையில் சுற்றுலா பயணிகளை அநாகரிகமாக பேசியதும் என்று இலங்கையில் சுற்றுலா பயணிகளுக்கு நடந்த சம்பவம் என்பது பற்றியெல்லாம் அவர் அறியவில்லை என்று நினைக்கின்றோம். அது அடுத்த கட்ட பிரச்சனை. இப்படியான நிலையில் அவர் சொன்ன ஒரு காரணம் வந்து இந்த சுற்றுலாவை ஊக்குவிப்பதற்காக நடக்கின்றேன் என்று அவர் நடக்கின்றார். அது அவரது தனிப்பட்ட விருப்பம். அவரும் நடக்கலாம், அவரோட சேர்ந்து இன்னுமே பத்து பேர் இப்போது நடக்கின்றார்கள், இன்னும் எத்தனை பேர் வேண்டுமென்றாலும் நடக்கலாம், அதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதிலே கேட்கின்ற கேள்வி யாருக்கு என்று கேட்டால் இந்த சமூகத்திற்கு. இந்த சமூகம் ஒரு விட இந்த சமூகத்தில் இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் பெண்கள், ஆண்கள் அனைவரையுமே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம், இந்த சமூகத்தை நீங்கள் சரியாக வைத்திருக்கிறீர்களா அல்லது இந்த சமூகத்தில் சரியானவர்களை நீங்கள் கொண்டாடுகின்றீர்களா என்கின்ற ஒரு கேள்வியை உங்களிடத்தில் வைக்க விரும்புகின்றேன். சாதனை என்றால் என்ன என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையை சுற்றி நடப்பதற்கு இங்கிருக்கின்ற நூறுக்கு தொண்ணூறு வீதமானவர்களுக்கு விருப்பம், அவர்களால் நடக்க இயலும். அதை தவிர ஒவ்வொரு முறையும் யாழ்ப்பாணத்திலிருந்து கதிர்காமத்துக்கு வருட வருடமாக காட்டுப்பாதையாலும் அதேவேளை நீர்நிலைகளை கடந்தும் சென்று வருகின்றார்கள். சிவனொளி பாத மலைக்கு இலங்கையில் எங்கிருந்தெல்லாம் செல்லுகின்றார்கள், மடுத்திருத்தலத்துக்கு இலங்கையில் எங்கிருந்தெல்லாம் செல்லுகின்றார்கள். ஆகவே இவ்வாறு நாளுக்கு நாள் இவ்வாறு ஒவ்வொரு வருடமும் பல ஆலயங்கள் தேவாலயங்களுக்கு எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதனை தாண்டி இலங்கையை சுற்றி சைக்கிளில் ஒருவர் சென்று வந்திருந்தார், வவுனியாவை சேர்ந்த ஒருவர். அதே போல வடக்கே சுற்றி ஒருவர் நடந்திருந்தார், போதை ஒழிப்பு, அதாவது இளைஞர்களை மாணவர்களை போதையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று வடக்கே சுற்றி ஒருவர் நடந்திருந்தார். அதற்கு பிற்பாடு பல பேர் நடந்திருந்தார்கள். அது ஒரு தனிப்பட்ட கதை. எனவே யாருமே நடக்கலாம், நடக்க இயலாத ஒரு விடயம் என்று இதை சொல்ல முடியாது. நடப்பது கஷ்டம், நீங்கள் நடந்து பாருங்கள் தெரியும் என்றெல்லாம் நீங்கள் கூறுவீர்கள். ஆனால் அப்படி கூற முடியாது. இந்த இலங்கையை சுற்றி நடந்து பார்ப்பதற்கு, அதாவது எல்லா வசதியுமே எனக்கு இருக்கு, வீட்டுல பொறுப்பில்லை, நான் இன்றைக்கு உழைச்சா தான் இன்றைக்கு எனக்கு வீட்டை சாப்பாடு என்று கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இல்லாமல் நான் நடக்கின்ற போது அதை எடுத்து வீடியோவாக எடுத்து போட்டு யூடியூப் வருமானம் வரும் என்றால் நடப்பதற்கு இங்கு அனைவருமே தயாராகத்தான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் பல பேர் காலையில் எழுந்து கூலி வேலைக்கு சென்று அங்கு வெயிலில் நின்று இரும்படித்து, வெயிலில் நின்று கட்டிடம் கட்டி, வெயிலில் நின்று பெய்ந்தடித்து சொல்லினாத துன்பத்தை எல்லாம் அவர்கள் பலர் பல அனுபவிக்கின்றார்கள். அப்படி அதையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருப்பதற்கு நடந்து செல்லலாம் வீதியில். எனவே அது பெரிய கஷ்டமான விடயம் அல்ல. கஷ்டம் என்று சொல்லுவவர்கள் முதல்ல நிறுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு கஷ்டம் என்று சொன்னால் அதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். எனவே சாதாரணமாக உழைக்கின்ற ஒரு மனிதனிடம் போய் கேளுங்கள், இந்த வீதியில் நடப்பது ஒரு நாள் நடப்பது அவ்வளவு கஷ்டமானது, அது இலகுவான வேலை, எனது வேலையை வந்து செய்யுங்கள் என்று சொல்வார்கள். அப்ப ஏன் நடக்காம இருக்கின்றார்கள் சொன்னால் குடும்பத்தை பார்க்க முடியாது. அவன் ஒவ்வொரு ஏழை மனிதனும் அன்றாடம் வேலைக்கு சென்றால் தான் அவனது குடும்பத்தை பார்க்க முடியும். அப்படி ஒரு சூழல் தான் இருக்கின்றது. ஆகவே இந்த சமூகம் என்ன செய்கின்றது, அதாவது முக்கியமாக இந்த டிக்டாக் தளத்தில் இயங்குகின்றவர்கள் அவர்கள் தான் சாதனை பெண்கள் சொல்லி அதில் ஆபாசமாக வீடியோ போடுகின்றவர்களுக்கு விருது கொடுக்கின்றார்கள், நடப்பவர்களுக்கு சாதனை தமிழ் என்றார்கள், சாதனை முஸ்லீம் என்கின்றார்கள், வீதியில் இறங்கி செல்லுகின்றார்கள். லைக் வாங்குவதற்காக தங்களது குடும்பத்தின் மானத்தை விற்று, தங்களது மானத்தை விற்று பிழைப்பு நடத்துகின்ற ஒரு பெரும் பைத்தியக்கார கூட்டம் இந்த டிக்டாக்கில் இருக்கின்றது. அந்த கூட்டம் தான் இந்த இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமாக இருக்கின்றது. இந்த சமூகத்தில் யுத்த காலத்தில் விளக்கு வைத்து படித்து இன்று உயர் பதவிகளில் இருக்கின்றவர்கள் சாதனையாளர்களாகவோ அல்லது அவர்கள் கொண்டாடப்படக்கூடியவர்களாகவோ இல்லை. இந்த tamil இனத்திற்காக உயிரை இழந்தவர்கள், குடும்பத்தை இழந்தவர்கள், பொருளாதாரத்தை இழந்தவர்கள் கொண்டாடப்படுபவர்களாகவோ சாதனையாளர்களாகவோ இல்லை. விளையாட்டில் ஆசிய அளவில் சாதனை படைத்தவர்கள் சாதனையாளர்களாகவோ அல்லது கொண்டாடப்படுபவர்களாகவோ இல்லை. இவ்வளவெல்லாம் நடந்து அவர்களை கொண்டாடாத இந்த சமூகம் தான் நடப்பவர்களை கொண்டாடுது. எனவே இது எவ்வளவு ஒரு கேவலமான போக்கு என்பதை யோசிப்பாங்க. நடப்பவர் நடப்பவர்கள் எந்த பிழையும் இல்லை, அவர்களுக்கு லாபம் இருக்கின்றது, வருமானம் இருக்கின்றது, அவர்கள் நடக்கின்றார்கள், அவர்களை போல சொல்லி எதுவும் சொல்ல முடியாது. அதை ஆதரவளிப்பவர்களை தான் போல சொல்ல முடியும். ஆகவே நீங்கள் யோசியுங்கள், இந்த சமூகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பவர்கள், இந்த சமூகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்காக சிறை செல்பவர்கள், இந்த சமூகத்தில் இருக்கின்ற பல்வேறு பிரச்சனைகளுக்காக எவ்வளவோ விடயங்களை இழந்து வாழுகின்றவர்களை எல்லாம் நீங்கள் கொண்டாடாமல் ஆதரவளிக்காமல் அவர்களை அநாகரிகமாக பேசிக் கொண்டிருக்கின்ற நீங்கள் சம்பந்தம் இல்லாமல் வீதியில் நின்று கொண்டாடி கொண்டிருந்தீர்கள். இப்ப இப்படியெல்லாம் நடந்தது. சரி, இது நடந்து கொண்டிருக்குத்தானே, ரைட், ஏதோ ஒரு உளவியல் பாதிக்கப்பட்ட கூட்டம் அதை ஆதரவு அளிக்கின்றது, டிக்டாக்கில் வேலை வெட்டி இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கின்ற கூட்டம், வெளிநாட்டில் இருக்கின்றவர்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கின்ற கூட்டம் என்பதை அது இலகுவாக அறியக்கூடிய வகையில இருக்கும். அப்ப அது விளங்குது. ஆனால் இப்படி போய் கொண்டிருக்கின்ற போதுதான் கடைசியாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அழைத்து அவரை பாராட்டினார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அழைக்கின்ற போது இந்த நபர் எப்படி வீதியில் திருந்தீரோ அதே போல ரணிலையும் போய் சந்திக்கிறேன். வீதி போய் எப்படி வீடியோ போட்டீரோ அதே போலதான் ரணிலுக்கும் வீடியோ போட்டேன். நல்ல காலம் ரணில் அவர்களை நேரமில்லை நடக்க போகின்றேன்னு சொல்லி அவமதிச்சுட்டு போகாம கொஞ்சம் நின்று அதுக்கு அந்த நடந்த நபருக்கு தான் நல்லா சொல்லணும். என்றால் ஜனாதிபதி வந்து இலங்கையில எவ்வளவு பிரச்சனை இருக்குது, அவர் வந்து பாட்டு போட்டியில கலந்து கொள்றார்களுக்கு வாழ்த்து சொல்றதும் அழைச்சு பாராட்டுறதும், அது தவிர ரியோ ஐஸ்கிரீம்ல போய் ஐஸ்கிரீம் குடிச்சு அந்த ஐஸ்கிரீம் கடையை பிரபலப்படுத்துறதும், நடக்கிற ஆளை கூப்பிட்டு வச்சு கௌரவிக்கிறதும், இதைத்தான் அவரும் செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஆரை பாராட்டுகின்றோம், அவர்கள் இந்த நாட்டில் நாட்டுக்கு எவ்வளவு முன்னுதாரணமாக இருக்கின்றார்கள் என்பதை பற்றியெல்லாம் அவர் சிந்திப்பதில்லை. அவர் வாக்கு தேர்தல் அரசியல், அதற்கு ஆரை பாராட்டினால் ஓட்டு போடுவார்களோ போட்டுட்டு போக வேண்டும். அப்ப இங்கே அடிமட்ட தொண்டனிலிருந்து முதல் குடிமகன் வரை இப்படியே இருந்தால் இந்த நாடு, இந்த சமூகம் எப்படி முன்னேறுவது என்கின்ற கேள்வி வந்து இருக்கின்றது.